ஏய் கதவு திறடி, எவ்வளோ நேரம் அடி? ஏய் கதவு திற திறக்கிறது உனக்கு எவ்வளோ நேரம்? ஏய்
என்ன இவ்வளோ இவ்வளோ எதுக்கு கதவை உடைக்கிற?
கதவு திற உனக்கு எவ்வளோ நேரம்? கதவை திறக்க உனக்கு எவ்வளோ நேரமா?
குடிச்சிட்டு வந்துக்கிறியா?
என்ன அம்மா இப்போ என்ன பண்ணுவ? ஏ என்ன பண்ணுவ? என்ன அடி பண்ணுவ?
வா உள்ள வா, வா மரியாதையா உள்ள வா.
வர முடியாது. உங்க ஒப்பம் ஊடாடி இது. உன் இஷ்ட மயிருக்கு நான் வர்றது உங்க ஒப்பம் ஊடா?
ஆமா எங்க அப்பா தான் வா வா. ஆமா எங்க அப்பா தான் வா, மரியாதையா உள்ள வா.
ஏய் ஏ ஓடி.
எதுக்கு குடிச்சிட்டு வந்த?
அதை கேட்க ரைட் ஒன்றும் கிடையாது.
எதுக்கு?
நீ ஏன் கேட்குற?
நான் கேட்பேன் தான்.
நீ கேட்க கூடாது.
ஆ அது எப்படி நீ எப்படி எப்படி நீ எப்படி ஆமா எப்படி ஃபால்ட்டு?
ஏன்னா நீ ஃபால்ட்டு, நீ ஃபால்ட்ரி, நீ ஃபால்ட்டு. உன்னாலதான் நான் குடிச்சிட்டு வந்தேன்.
அப்புறம் என்ன எதுக்கு கல்யாணம் பண்ண?
ஊரே நீ கேட்குறல்ல ஏன் கல்யாணம் பண்ண, அதே கேள்விதான் என்ன ஊர்ல எல்லாம் கேட்குறாங்க.
ஆ ஆ
எதுக்குடா கல்யாணம் பண்ணா பொண்டாட்டி முந்தானியே புடிச்சிட்டு திரியிறா அப்படின்னா ஊரே கேட்குறேன்.
ஆமா ஆமா. என் முண்டை நீ குடிச்சு நீ திரியுற, அது யார் சொன்ன?
ஆமா ஆ நீ சொல். நான் அதாவது எப்படி தெரியுமா, நீ சொல்றதெல்லாம் நான் வந்து தலையாடி ஆடி வந்துக்கிறேன்.
நீ தலையாட்டி போகும் மாதிரி நீ ஆட்டுற, எங்க நீ ஆட்டுற?
ஆமாடி. இதை படிக்கிறியா?
என் பேச்சு நீ எது குடிச்சிட்டு வந்த?
புருஷன் புருஷன் மதிக்கிறியா? அடிக்கிறல்ல? குடிப்பேன், குடிப்பேன்டி.
நீ குடிச்சின்னா நான் அப்படிதான் பண்ணுவேன்.
குடிக்கிறது என் உரிமை, நான் குடிப்பேன்.
ஆ குடிக்கிறது உன் உரிமைனா மாதிரி உன் தலை பிடிக்கிறது என் உரிமை.
ஏ கையறி முதல்ல. ஆ இந்த மாதிரிலாம் நீ ஆடுறதுனால தான் ஊரு என்ன காய்ச்சி காரி துப்புது, காரி துப்புதுரி, காரி துப்புது.
ஆமா ஆமா நான் நான் என்ன ஆடுறேன்? நான் என்ன ஆடுறேன்?
பொண்டாட்டி கையால் அடி வாங்குறான், இவன் பொண்டாட்டி போயிச்சு கேட்கறான், பொண்டாட்டி பின்னாடியே பேன் சுத்துறான் அப்படின்னு ஊரே காரி துப்புது.
ஆமா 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 ஓ ஆமா ஆமா சொல்லுவான் சொல்லுவான்.
உன்னை கல்யாணம் பண்ணது நான் உன்னை கல்யாணம் பண்ண நான் என்ன பண்ண சொல்லு? ஆ நான் என்ன பண்ணா?
ஆமா என்ன கல்யாணம் பண்ணி நீ என்ன பண்ண சொல்லு? நீ என்ன பண்ண? ஏதோ குடிச்சிட்டு வரியே, அது தெ- தெரியல உனக்கு கல்யாணம் பண்ண.
என்ன ஒன்னால் தாண்டி நான் குடிச்சேன். ஊர்ல போய் எவன வேணா கேளு, அவன் அப்படி இருந்தா அப்படி இருந்தா சொல்லுவான்.
ஆமா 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 ஆமா.
இது வரைக்கும் நான் குடிச்சிட்டு வந்து இந்த ஊர் பார்த்ததில்ல. ஆனா நான் இன்னைக்கு குடிச்சிக்கிறேன்னா அது காரணம் ஒன்னால தான் குடிச்சேன்.
ஆ ஆ அது எதுக்கு இதுக்கு முன்னாடி எல்லாம் இது மாதிரி பண்ணாம அது எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணிட்டு ஏன் குடிச்ச?
குடிச்சது ஒன்னால ஒன்னாலதான் குடிச்சேனே, ஒன்னாலதான் குடிச்சேன், ஒன்னாலதான் என் வாழ்க்கை நாசமா போயின்னு இருக்கு.
அது நீ என்ன கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாமே. ஆமா என்னால தான் குடிச்ச. ஆமா ஆமா ஒன்னா தான் என் வாழ்க்கை பாரு இப்ப நாசமா கிடக்குது ஓ, அம்மா.
ஆஹ் அப்படி ஆனா கூட அப்படின்னு அதாவது ஊருக்கு ஓட வேண்டியது.
ஆமா ஆமா.
காலையில அவங்க வீட்டுல இருந்து நாலு பேர் வருவாங்க. அவங்க அக்கா காலையில இருந்து எல்லாம் வந்து என் தங்கச்சி இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்கன்னு. உன்னை நான் என்ன பண்றேன்? ஆனா நீ என்ன பண் என்ன நீ பண்ற டார்ச்சர் யாருக்கும் தெரியாது தெரியாது.
அப்ப நீ குடிச்சிட்டு வர்றது என்னது? ஆமா ஆமா. நான் தான் அந்த அளவுக்கு உன்னை டார்ச்சர் பண்றேன்.
நீ என்ன பண்ணல? நீ நீ என்ன அட்ஜஸ்ட் பண்ண?
உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நான் எவ்வளவு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறேன்? என்ன என்ன அட்ஜஸ்ட் பண்ண?
இங்க நடக்கிறது பூரா அவங்க அம்மால இருந்து எல்லாருக்கும் live telecast, Sun T V, அக்கியா டிவி, இதெல்லாம் அவங்க கூட பொறுமையா தான் டெலிகாஸ்ட் ஆகும்.
ஆமா.
ஆனா இங்க நடக்கிறத ஒரு செகண்டுக்கு முன்னாடியே நீ டெலிகாஸ்ட் பண்ணிடுற பண்ற பண்ற அவங்கெல்லாம் என்ன வந்து என்ன காரி துப்புவாங்க, என் மாப்பிள்ளை என் சின்ன மாப்பிள்ளை இப்படி போட்டாரு இப்படி பண்றாரு அப்படின்னு காரி துப்புறாங்க.
ஆ ஆ ஆ ம் ஆ. நீ காய் துப்புற அளவுக்கு நன்றினா நானா பண்றது?
நானே நடந்துக்கல.
ஆ ஆமா.
ஒண்ணு என்ன நல்லா பாத்துக்கல, மேனா மினிக்கு மாரி மினிக்கிறேன் திரி ஆமா.
நான் மேனாமினி மாதிரி மினிக்கின்னு திரியிறேன். நான் வீட்டு வேலைக்காரி மாதிரி வேலை செஞ்சுன்னு இருக்கிறேன். ரெண்டு பிள்ளைய பார்த்துன்னு இருக்கிறேன்.
ஆ
பார்த்தா கொஞ்சம் ஒன்னையும் மேய்க்கிறேன், என்னையும் பாத்துக்கிறேன்.
ஆ.
ஆ நான் மேனாமினி மாதிரி மினிக்கின்னு திரியிறேன்.
நீ நீ சொல்றல்ல, உன்னை பார்த்துக்கிறேன், வீட்டு வேலை செய்யறேன், அதெல்லாம் செய்யறேன்.
ம் ம் ஆ ம்
உங்க அம்மா உங்க அம்மா வீட்டு வேலை செய்யாமல் உன்னை வளர்த்துட்டாங்க. உங்க அம்மாவுக்கு மூணு புள்ள, உனக்கு இருக்கிறது ரெண்டு புள்ள.
ம் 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 எங்க அம்மா ஒண்ணு பின்ன ஒண்ணுதான் பெத்தாங்க.
ஆ? உங்க அம்மாலாம் வீட்டு வேலை செய்யாம,
வ- வ- இது மாதிரி தான் எட்ட புள்ள ஒரே ஏரியாலாம் எங்க அம்மா ஒண்ணு பெத்து போடல.
ஏய் நீ ரெட்டை புள்ள பெத்தா ஒத்த புள்ள பெத்தா, இதுக்கு முன்னாடி இப்பதான் அப்படியே வந்து ஊருக்குள்ள ரெட்டை புள்ள பெத்திருக்கா.
ம், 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 ம். ஆமா ஆமா
மத்தவங்க வந்து ஒத்த புள்ள தான் பெத்திருக்கிறாங்க. உன்ன மாதிரி ரெட்டை புள்ள பெத்த எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏ சும்மா
ஆமா ஆமா அவங்களாம் ஆள் வச்சுலாம் பின்ன பாத்துக்கல. நான் ஒண்டியா எல்லாமே செஞ்சிருப்பேனே, எனக்கு எப்படி இருக்கும்?
அதாவது நீ இவ்வளவு பெரிய மாளிகையில மாளிகை மாளிகையில இருக்க ஆஹ் இதே ரெட்டை புள்ள பெத்தவனும் வந்து அப்படி ஓரமா நின்னுலாம் வளர்த்துக்கிறான்.
ஆமா, இது பெரிய மாளிகை, இது பெரிய மகாராஜா பேலஸ் கட்டி வச்சிருக்கீங்க, இது பெரிய மாளிகை. ம், ம்.
அவன் கஷ்டப்பட்டு வளர்த்துக்கிறான்.
ஆமா ஆமா.
உனக்கு வந்து கால் நோவாம ஒரு மனுஷன் நான் கூட்டின்னு வந்துருக்கேன்.
அப்ப நான் மட்டும் கஷ்டப்படாம வளர்க்குறேன். ஆ ம்.
உங்க ஆத்தா வீட்டுல எப்படியா இருந்தா நீ
ஆமா, என் வீட்டுல நான் நோவமா தான் இருந்தேன்.
நோவாம இருந்து ஈஸியா.
இவ்வளோலாம் நான் இதை நான் இந்த வேலையே செஞ்சது கிடையாது.
ஆமா ஆமா வேலையே.
ம், ம். நான் நோவாம தான் இருந்தேன். உனக்கு கல்யாணம் பண்ண தொட்டு தான் இவ்வளோ வேலை செய்யறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஏன் கல்யாணம் பண்ண?
நான்.
ஏன் கல்யாணம்?
நீ ஏன் கல்யாணம் பண்ண என்ன?
நான் கல்யாணம் பண்ணிட்டு தான் கஷ்டப்படுறேன். நீ வந்து கல்யாணம் பண்ணிட்டு ஆமா
நான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு தான் நான் கஷ்டப்படுறேன். இல்ல நான் கல்யாணம் பண்ணாம இருந்தாலும் நான் நிம்மதியா இருந்திருக்கும் போல.
இருந்திருப்ப இருந்திருப்ப
ஆமா ஆமா, நீ மரியாதையா நீ உள்ள வா, நீ வா உள்ள வா.
என்னால் வர முடியாது. ஏ போடி, நீ கூட்ட உடனே வர
ஐ, எருமை வா உள்ள. உனக்கு இதான் மரியாதை. வருவியா வரமாட்டியா?
முடியாதுன்னா என்ன பண்ணுவ? என் வீடு, நான் வெளியே பாய் போட்டு படுப்பேன் இங்கேயே. போ
எங்கன்னா அப்ப இங்கேயே கடை. நான் நான் கிளம்பி நான் போறேன். நீ அதெல்லாம் பண்ணு.
போ போ.
உன் பிள்ளைங்களை பாத்துக்க, சமைச்சு சாப்பிட்டுக்க, எல்லாம் பண்ணிக்க.
இல்ல நானும் பல நாளா கேக்குறேன், போறேன் போறேன்ற என்னைக்கு போய்க்கிற? போயிருக்கியா? போக மாட்டேன். இது போறேன்.
போனேன்னா போயிட்டேன்னா
நீ சீன் போடுறதோட சரி, நான் தான் சொல்றேன்ல, நான் தான் சொல்றேன்,
இல்ல நான் கிளம்பிட்டேன்னா என்ன பண்ணுவேன்? உன் ரெண்டு பிள்ளைய பாத்துக்க, ஒன்னையும் நீயே பாத்துக்க, எல்லாத்தையும் நீயே பாத்துக்க.
நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
பாத்துக்க பாத்துக்க.
கூட நீ சொன்னிய ஒரு ஆளு, அந்த ஒரு ஆள் வச்சு நான் பாத்துக்கிறேன்.
ம்.
ம்.
ஓ ஆளு ஆ வச்சு வச்சு பாத்துக்க.
ஆ நீ சொல்றல்ல வேலைக்காரியா நான் இருக்கேன், இந்த வீட்டு வேலைலாம் செய்யறேன்னு, அது அதுக்கு ஒரு ஒரு ஆள் வச்சு என் பிள்ளைங்களுக்கு சூத்துக்கு பான்ஸ் பவுடர் போடுற முத கொண்டு நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்.
ம் ம். ஆமா. ம். பாத்துக்க. உனக்கெல்லாம் ஆள் வச்சு பாத்துக்கனால உனக்கெல்லாம் தெரியும்.
ஆ நான் என்ன வர முடியாது.
நன்றி வா அனுப்பு. வா.